மழை பெய்யுதுங்க.
போட்டோ எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
I would like to extend my hearty, heartfelt thanks and congratulations to all those who have come here and the greetings for the Republic Day. seventy-seventh Republic Day of uh, India. Actually, these there are two national functions for us. One is August fifteenth, the Independence Day, and the other January twenty-sixth, the Republic Day. Both are national festivals. Though we got freedom in forty-seven, Republic Day was on, uh, we celebrate on January twenty-sixth. It's not the mere national festival, it is the day on which we got our constitution, and India is marked as the largest democracy. Only on that day it was announced as a democracy. We celebrate from that day, and on this day, they were both are, uh, festivals, national festivals, such a lot of difference between these two. August fifteenth, as, uh, you may be knowing or may not be knowing, the flag, flag is hoisted on August fifteenth from down to the up of the flag, uh, pole. Do you know? Even last year I told, but you won't be, would not have been here last year.
We tie the flag at the bottom and we hoist the flag on August fifteenth. But today we keep the ba- flag upward and we just unfurl the flag. It is not hoisting the flag, it is unfurling the flag. Flag. This means we have already got freedom and it has become a democracy and uh, formed the constitution on this day. This constitution, uh, அதாவது தமிழ்ல சொல்லணும்னா அஹ், கண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா கருக திருவுளமோ அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து கண்ணீர் விட்டு வளர்த்ததுல தண்ணீர் விட்டு வளர்த்த பயிர் அல்ல இந்த சுதந்திர பயிர். கண்ணீர் விட்டு வளர்த்தது, கண்ணீரும் செந்நீரும் சிந்தி வளர்த்தது. So we have to thank our freedom fighters. First of all, on this day we have to think about the freedom fighters, those who sacrificed their life for our freedom. இன்னைக்கு சுதந்திர காற்றை நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம்னா அதுக்கு நிறைய பேரோட கண்ணீரும் ரத்தமும் உயிர் தியாகமும் அதில் இருக்கிறது. இந்த கொடி நம்ம இப்ப ஏத்தணும், மேல இருந்து அவ்வளோ ஃபிளார்ஸ் கட்டி வச்சிருந்தாங்க, எல்லாம் கீழே விழுந்துச்சு இல்லையா? அது just not mere falling of the flowers. எத்தனையோ தியாகிகளுடைய மனைவிகளின் தலையில் இருந்த பூக்கள் நிரந்தரமாக விடைபெற்றுக் கொண்ட நாள் இந்த நாள். அவங்க தான் உயிர் தான் பெருசு, தான் வீடு நல்லா இருக்கணும், தான் மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு போருக்கு போகலன்னா, அதான் சுதந்திர போருக்கு போகலன்னா, நம்ம போரிடவில்லை, போரிட்டு பெற்றதல்ல இது. It was not got, it is actually to be to say frank, எதிர் ஃபாரினர்ஸோட பீரங்கி, அயல்நாட்டினுடைய பீரங்கிக்கு முன்னால் ஈரங்கி, அங்கின்னா ட்ரெஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஈரங்கி மட்டும் அணிந்த காந்தியடிகள் அகிம்சையின் மூலமாக பெற்றது இது. இது போரிட்டு பெற்றதல்ல, அகிம்சையின் மூலம் பெற்றது. அப்போ இந்த கயிறு இருக்கு இல்லையா, அந்த கயிறு அவுக்கும் பொழுது உண்மையிலேயே அந்த தியாகிகளுடைய மனைவிமார்களின் கழுத்தில் இருந்து அந்த மங்கள நாண் சொல்றோம் இல்லையா, தாலி கயிறு, எத்தனை பேருடைய கயிறு அறுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். அவர்களுக்கு நன்றி செலுத்தும் நாள் தான் இந்த நாள். ஆக இந்த நாள் வந்து நம்ம அஹ், அதாவது இன்னைக்கு ஆகஸ்ட் பிப்டீன்த் அன்னைக்கு எங்க கொடியேற்றுவாங்க தெரியுமா யாருக்காவது? எந்த இடம்? இந்த ஸ்கூல்ல நான் சொல்லலை, இந்த கவர்மெண்ட். ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸு? ஆகஸ்ட் பிப்டீன்த் அன்னைக்கு எங்க கொடியேற்றுவாங்க, யார் ஏற்றுவாங்க? ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்த்து எந்த இடத்துல ஏற்றுவாங்க, யார் ஏற்றுவாங்க தெரியுமா டிஃப்ரென்ஸு? யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்க பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸு. அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஆ? ஆகஸ்ட் பிப்டீன்த் அன்னைக்கு செங்கோட்டையில் பிரைம் மினிஸ்டர் ஏற்றுவார். ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு யார் ஏற்றுவாங்க? யார் இன்னும் பாக்கி இருக்கா? பிரசிடென்ட். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ்.
August fifteenth கிடைச்சா, அது ஃப்ரீடம் மட்டும் கிடைச்சா பத்தாது. There should be a constitution law. அந்த லா ஃபார்ம் பண்ணாதான் நம்ம we can act freely. இன்னைக்கு ஒரு தைரியமா வரோம், நம்ம தனியா வரோம், போறோம், பேச்சுரிமை இருக்கு, எழுத்துரிமை இருக்குன்னா இதுக்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகம். அதனாலதான் இருந்தாலும் இன்னும் நாம் அச்சப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கவர்னர் போறதுக்கு, பிரைம் மினிஸ்டர் போறதுக்கே அங்க ஃபைவ் டயர் செக்யூரிட்டி கொடுக்குறாங்க, ஐந்தடுக்கு பாதுகாப்பு. ஏன்னா அவராலேயே தைரியமா போக முடியல. At any time anybody may shoot him, நடக்கலாம், வெடிகுண்டு வைக்கலாம் அப்படின்னு பயந்துட்டு தான் அவர் போறாரு. குண்டு துளைக்காத கோட்டு போட்டுட்டு தான் போறாரு. தைரியமா அவரால் போக முடியாது. மேல விமானங்கள், போர் விமானங்கள் எதுவும் பறக்கக்கூடாது. சாதாரண விமானங்களே மூன்று நாட்களுக்கு பறப்பதற்கு தடை. போலீஸ் இத்தனை பேர் குவிஞ்சிருக்காங்க அங்க கொடியேற்ற இடத்துல அப்படிங்கிற நம்ம பாக்குறோம். அதெல்லாம் பார்க்கும்போது இப்ப எழுபத்தி ஏழு வருஷமாக நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம், எதற்காக இந்த சுதந்திரம்? அதனாலதான் அவர் ஒரு கவிஞன் சொன்னான், இரவில் வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை. இன்னும் விடியல, நடுராத்திரி வாங்கினோம் இல்லையா சுதந்திரம், இன்னும் நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கவில்லை. இனி ஏனும் நண்பகலில் எனக்கு ஒரு எங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுங்கள் அப்படின்னு ஒரு கவிஞன் பாடியிருக்கான். அது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
கையே வலிக்குதுங்க.
சுதந்திரத்தை கொடுத்தார்கள், யார் வாங்கியது? கொடுத்தாங்க, நம்ம இன்னும் வாங்கவே இல்லையே. யாருக்குமே சுதந்திரம் இல்லையே. ஒன்லி சுதந்திரம் யாருக்கு இருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கு. புரியுதா? எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் லீவ் எடுத்துக்கலாம், எக்ஸாமுக்கு வரலாம், வராம இருக்கலாம், ப்ரேயர் பாட தெரிஞ்சுக்கலாம், தெரியாம இருக்கலாம். இப்ப எல்லா சுதந்திரமும் மாணவர்களுக்கு தான் இருக்க ஒழிய ஆசிரியரின் கைகள் கட்டி போடப்பட்டிருக்கிறது. புரியுதா? கட்டி போட்ட கையை வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்ய முடியும்? குளிய குயில பிடிச்சு கூட்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம் அது எப்படி கூவும்? இத்தனையும் தாண்டி நம் ஆசிரியர்கள் சாதிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை பாராட்டத்தான் வேண்டும். You can clap, அதையும் சொல்லணும். ஒரு நாள் ஒரு நாள் டீச்சரா இருந்து பாரு, தெரியும் அந்த கஷ்டம். யார் எது சொன்னாலும் கேட்டுக்கணும், பசங்க திட்டினாலும் கேட்டுக்கணும், படிக்கலைனாலும் கேட்டுக்கணும், வராட்டியும் ஒத்துக்கணும். அந்த ஹேர் ஸ்டைல் இருக்கு பத்தியா, என்னால் I cannot forget even in my dream. உன்னுடைய திறமை எல்லாமே அந்த முடி வளர்க்குறதுல தான் காட்டுறிய ஒழிய மார்க் வாங்குறதுல காணும். இன்னைக்கு கூட இப்படி சொல்றாங்களேன்னு நினைக்காது. அட்லீஸ்ட் இன்னைக்கு சொன்னாலும் அது கொஞ்சமாவது வரைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். ப்ரேயருக்கு வரது கிடையாது, நம்ம உங்களை கூப்பிடுறது கிடையாது, அதனால பாட்டு பாட தெரியல. ம் இன்னைக்கு நாளைக்கு காலேஜுக்கு போனீங்கன்னா Tamil தாய் வாழ்த்து கூட தெரியாம டுவெல்த்து பாஸ் பண்ணிட்டேன்னு தான் கேட்பாங்க. You should learn basically. உங்க நீங்க ப்ரேயருக்கு வந்தா என்ன, வராட்டி என்ன, இதெல்லாம் ஆர்டினரி எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். புரியுதா? தெரிஞ்சுக்குவீங்களா? ஆ சரி, அப்படிதான் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட நூற்றுக்கு நூறு மார்க் வாங்குனீங்கன்னா சரி, நீ அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாம், பாடத்தை பரவாயில்ல நல்லா வாங்குறேன்னு சொல்லலாம். அதுவும் கிடையாது. நாலு பேர் பாஸ் பண்ணியிருக்கிற கெமிஸ்ட்ரி. இதுக்கு நைட் கிளாஸ், ராப்பள்ளி வேற.
Teachers காலையில் வரவங்க நைட்டு வரைக்கும் ஏழரை வரைக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லித் தராங்க, அப்பயும் முடியல. அது ஏன் எனக்கு தெரியல. உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. Please try to concentrate on your studies. சுதந்திர இந்தியாவில் வாழ்ந்தால் மட்டும் பத்தாது, சுதந்திரமாக you should stand on your own leg. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? Standing on the own leg அப்படின்னா, ஸோ ஓன் லெக்கில் தானே நிற்கிறேன், என்ன குச்சி வச்சுட்டா நிற்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. Standing on your own leg means you should not depend on anyone for anything, financially also. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? யாரையும் நம்பி நீங்கள் வாழக்கூடாது அப்படின்னா அதுக்கு பேசிக் எஜுகேஷன் தான், அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனுக்கு அவன் இருக்கக்கூடிய நாட்டை தவிர வேறு எங்கும் சிறப்பு கிடையாது. ஆனால் கற்றவர்கள் யாதானும் நாடாமால் ஊராமால் எவனவன் சாந்துணையும் கல்லாதவாறு சாகும் வரை படித்துக் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் கல்வியினுடைய சிறப்பு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல போட்டோவே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா போட்டோ எடுத்தா ஆயுசு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு செத்தாதான் போட்டோ எடுப்பாங்க அந்த காலத்துல. ஆ, இறந்ததற்கு பின்பு ஒரு சேர்ல உட்கார வச்சு அது அப்படியே எடுக்க மாட்டாங்க, கையில ஒரு புஸ்தகத்தை கொடுத்து படிக்கிற மாதிரி தான் போட்டோ எடுப்பாங்க. இறந்த பின்பு கூட படிக்க வேண்டும். அதனாலதான் பாடை ஏறினும் ஏடது கைவிடேல் அப்படின்னு சொல்லி பழமொழி வந்துச்சு. ஆக படிப்பினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் போதும், வாழ்க்கையில முன்னேறலாம். ஆக இன்னைக்கு தான் மேபி இது this maybe the last meeting for tenth and டுவெல்த்துன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல நிற்க வச்சு பேசுறது. அதனால here afterwards you will be studying for your exams. இப்போ ஹால் டிக்கெட்லாம் இதெல்லாம் வந்துருச்சு, நாமினல் ரோல்லாம். அடுத்து ஹால் டிக்கெட் எடுத்து அடுத்து ப்ராக்டிக்கல் தான். Don't think about anything. Your only concentration should be in your studies. புரியுதா? ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். ஏன் என்னுடைய பிறவி பயன் அடைஞ்சிருவேன் நான். ஓகே மேடம் சொல்லு. சொல்றதை திருப்பி சொல்ல முடியலையா? பொய் சொல்ல விரும்பலையா? பொய் சொல்ல விரும்பலன்னு நினைக்கிறேன். ஆ, சிரிப்பு பரவாயில்ல, புரிஞ்சிருச்சு. Okay, my wishes, hearty wishes for you to get good mark. As usual we should get cent percent result in the public exam. புரியுதா? ரெண்டு வருஷமா வாங்கிட்டோம், இந்த வருஷம் எனக்கு மூணு வருஷமா third year I am a bit afraid. அதனால தான் இப்போ நைட் கிளாஸ் வச்சதுக்கு காரணமே. இன்னைக்கெல்லாம் வந்து எந்த டீச்சராவது ஒர்க் பண்ணுவாங்களான்னு போய் இந்த ஏரியாவில் சுற்றி பாரு. நம்ம டீச்சர்ஸை விட யா- தவிர யாருமே இன்னைக்கு வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. But they ready to work for you at any time, any day. A T M மாதிரி all time they are working. So please give thanks for them, obey them, respect them. It is only for your welfare. அவங்க நீ நாளைக்கு பெரிய மனுஷனானா அவங்கள பார்த்து இது பண்ண போகிறது கிடையாது. அவங்களுக்கு உங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு வந்து டீச்சர்ஸ்க்கு கொடுக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நம்மக்கிட்ட படித்த பையன் இன்னைக்கு இதாக இருக்கான், அந்த வேலையில் இருக்கான், இந்த வேலையில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான். Will you give that happiness to the teachers?
இப்போ இப்போ சொல்லணும், ஓகேன்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்படியா? ஆ, அவ ஒரு பொண்ணு மட்டும் தான் சொ சிரிக்கிறா சொல்கிறேன். என்ன அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நிற்கிறாங்க. இப்படிதான் இருக்கும் நீங்கள் பாடம் நடத்தும் போது. Please don't do that, be active. புரியுதா? பியூருக்கு தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். Be active. Here afterwards time table போட்டுக்கோங்க. இன்னன்னைக்கு இந்த பாடம் படிக்கணும், இதை நடத்துனதை உடனே அப்பயே படிக்கணும். அப்பயே படித்தா தான் உங்களுக்கு டவுட்டு தெரியும், நீங்கள் அடுத்த நாள் கேட்கலாம். மூணு மாதத்துக்கு ஒன்றுமே தொடாமல் மூணா மூணு மாதத்துக்கு முன்னாடி நடத்துனது இப்போ வந்து படிச்சீங்கன்னா புரியாது. புரியுதா? நாங்கள்லாம் அனுபவப்பட்டவங்க சொல்கிறோம், கேட்டுக்கோங்க. சரியா? இப்போ கிளாஸில் போய் ஒழுங்காக கவனிப்பீங்களா, இல்லை அவங்க பாத்ரூமில் போயிட்டு விளையாண்டுட்டு இருப்பீங்களா? ரெஸ்ட் ரூமில். Don't come out often to the rest room. Two hours or three hours நீங்கள் போகாமல் இருக்கலாம், அது ஆர்டினரி தான். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை போறீங்கன்னா அப்போ ஏதோ சம்திங் ராங் தான். அடிக்கடி போகாதீங்க, புரியுதா? Don't come out and that too நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து வந்து நின்று சண்டை போடக்கூடாது. இதெல்லாம் டே- நான் உங்களுக்கு ப்ரேயர்லேயே சொல்லணும்னு நினைக்கிறது. இல்லை, நீங்கள் ப்ரேயருக்கு இல்லை, அங்கே சொன்னால் சரியாக கேட்காது, அதனால சொல்கிறதில்ல. Whatever I want to tell you, I have told this time. Please follow this and give a good name for the teachers who work so hard. Is it clear? Okay, thank you. And it will be followed by the speech uh, huh, by our uh, coordinator, Francina Sophia.